டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த அதானி விஷயத்தை பத்தி பேசும்போது அவர் என்ன வீட்டுல உட்காந்துக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம இருக்காரு, எதுனா அறிக்கை விடுவாருன்னு சொல்றாரு. இதுதான் ஒரு முதல்வருக்கு அழகான சொல்லாடலா?
ஏங்க
ஏங்க என்னங்க நொன்ன?
நான் சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அவர் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நான் எல்லாம் போய் முதலமைச்சரை நான் போய் பார்க்கணுமா சந்திக்கணுமா அப்படின்னு பேசுனதுதான் அவரு.
ஆமா, வயசானவர் என்னால முடியாதுன்றதுக்காக நான் போய் சந்திக்கணுமான்னு சொல்லியிருப்பாரு.
அந்த வார்த்தையை சொல்லல, அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் சொன்னார்.
நீங்க தவறா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது?
தவறா கத்திரிக்காய் நினைச்சோம்.
ஏன் கடிதம் எழுதல?
பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டுக்கு தேவை, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து
தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லையா? அதானிக்கு தேவை.
அதான் தேவை.
அதானியுடைய உதவி, அதானியுடைய ஆதரவு திமுகவுக்கு தேவை.
சும்மா நாங்க வாங்கணும் வச்சோணும் வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் பேசாதீங்க தான்.
ஏன்னா நீங்க வந்து அவங்க தலைமை வாங்க போறாங்க, பல கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் இதுக்கெல்லாம் வாங்காம வந்து வேதாந்த நிறுவனம் தமிழ்நாட்டுல வந்து ஒரு கம்பெனியை வந்து நிறுவ முடியுமா?
இங்க பல கோடி வாங்கணும் கத்திரிக்காய் அதெல்லாம் பொய் பேசக்கூடாது.
அப்ப பாசிஸ்டையும் பாஜக ஒரே நிலைப்பாடுல வச்சு எதிர்க்கக்கூடிய நீங்க அதானி விஷயத்துல ஏன் சைலண்ட் மூட்ல இருக்கீங்க? இப்போ இவங்களுக்கு என்னன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் கலைஞர் பேர் வச்சுட்டாங்க. விமான நிலையத்துக்கு கலைஞர் பேர் வைக்கல. அதனால இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை திறந்து அது கலைஞர் நூற்றாண்டு விமான நிலையம்னு வச்சுட்டாங்க, வச்சுக்கோங்க.
இது வந்து கலைஞருடைய நூற்றாண்டு, அதனால அவருடைய பேரை நாங்க வச்சிருக்கோம்.
கலைஞருக்கு பேனா வைக்கிற செலவு வைக்கிறீங்க நீங்க என்ன ஆச்சு?
அது வாஸ்து சரியில்லை, எல்லாம் அங்க மீன் வாஸ்து மீனா இருக்கு.
வாஸ்து சரியில்லைன்னு தள்ளி போட்டீங்களா? இல்ல திராவிட மாடல்ல வாஸ்து பாக்குறீங்களா?
அதனால நான் கூட என் காசு செலவு பண்ணி என் காசுல கூட நான் பேனா செலவு வைப்பேன் எங்க தலைவருக்கு. அது என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? நான் வைப்பேன்.
அது உங்க செலவு வைக்கிறது நான் கேள்வியே எழுப்ப முடியாது.
அப்புறம் என்ன விடுங்க,
ஏன் அண்ணா அறிவாலயத்துல போய் வச்சீங்க, திருச்சி மாவட்டத்துக்கு வைங்க, அது கடலுக்குள்ள எல்லாம்.
எங்க வேணாலும் வைப்போங்க, எங்க வேணாலும் வைப்போம். நாங்க கடலுக்குள்ள கூட வைப்போம், கடலுக்கு அடியில கூட வைப்போம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லீமா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்ப அரிட்டாப்பட்டியில வந்துட்டு மக்கள் வந்துட்டு போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க. இதை ஏன் திமுக வந்துட்டு கண்டுக்காம இருக்கிறீங்க?
<laughs> நல்ல கூத்துமா. எங்க முதலமைச்சர் எங்களுடைய அந்த பகுதியினுடைய அமைச்சர் போய் பேசியிருக்காரு, எம்எல்ஏ எல்லாம் போய் பேசியிருக்காங்க. இப்போ வந்து எங்க முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி அரிட்டாப்பட்டியில வந்து இந்த மாதிரி வேதா நிறுவனம் வந்து இது பண்றதை நீங்க கேன்சல் பண்ணணும், நாங்க வந்து இதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் சொல்லிட்டோம். சரியா? இது வந்து ஒன்றிய அரசு கொடுத்த திட்டமே தவிர மாநில அரசு இல்லை. மாநில அரசை கேட்காமலே அவங்க செஞ்ச செயல்பாடு இது. அதனால மாநில அரசு கண்டிப்பா இதுக்கு வந்து ஒத்து போகாது, ஒத்துக்கவும் மாட்டோம். சரிங்களா? அது வேதா நிறுவனம் இல்லை, எந்த நிறுவனம் வந்தாலும் சரி, அவங்க வேதா நிறுவனம் வந்து ஏற்கனவே நமக்கு வந்து தூத்துக்குடியில் அவங்க தான் அந்த காப்பர் தயார் பண்ணுறதை ஏற்கனவே நம்ம வந்து கோர்ட்லேயும் நம்ம வாதாடி அதை நிப்பாட்டிட்டோம்.
திரும்ப இப்போ போய் போன மாதம் கூட அவங்க மறுபடியும் ஒரு கேஸ் வந்து அதுலேயும் நம்ம வழக்கறிஞர்கள் போய் அதை ஸ்டெர்லைட் தான் அது.
ஸ்டெர்லைட் தான் சொல்றீங்க.
வேதாந்த அவங்க நிறுவனம் தானே, வேதா நிறுவனம் தான்.
ஆமாம், வேதாந்த நிறுவனம். பட் அவங்கக்கிட்ட இந்த வாங்கின அந்த தேர்தல் நிதியெல்லாம் கொடுத்துட்டீங்களா திருப்பி?
யார்கிட்ட வாங்கணும்?
வேதாந்த
வேதாந்த நிறுவனம் எங்க தேர்தல் நிதி கொடுத்ததாக எந்த அக்கௌண்ட்ல கொடுத்துருக்கு? இப்ப வந்து மார்டின் கொடுத்துருக்காரு 530 கோடின்னு சொல்லி இருக்குது. இப்ப இவர் எத்தனை கோடி கொடுத்துருக்காருன்னு கணக்குல இருக்கு சொல்லுங்க. சும்மா நாங்க வாங்கினோம் வச்சோன்னு வாய் பிடிச்சதும் மாங்காய் பிடிச்சதும் பேசாதீங்க.
ஏன்னா நீங்கள் வந்து அவங்க தலைமை வாங்க போகிறாங்க, பல கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் இதுக்கெல்லாம் ஆன்லைன் வாங்காம வந்து வேதாந்த நிறுவனம் Tamil Nadu டில் வந்து ஒரு கம்பெனியை வந்து நிறுவ முடியுமா?
இங்க தலை பல கோடி வாங்கணும் கத்திரிக்காய் அதெல்லாம் பொய் பேசக்கூடாது
ஒரு அதாவது எதிர்கட்சிக்கு கூட கொடுப்பாங்க, எதிர்கட்சிக்கு கூட கொடுத்துருப்பாங்க. அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்போ திமுக கூட இது பெற்று இருக்கு. இதே ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு வந்து இவங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
சார்.
போடலன்னு சொல்லி இன்னைக்கு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. அப்போ எத்தனை கோடி ரூபாய் இவங்க வந்து வாங்கியிருப்பாங்க. சரி, இன்னைக்கு வந்து அந்த என்ன அரிஸ்டா என்ன
அரிஷ்டபதி தான்.
அரிஸ்டாபட்டியில வந்து அந்த இதுக்கு வந்து வேதாந்த நிறுவனத்துக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் கடிதம் எழுதியிருக்காரு. யாருக்கு? பிரதமருக்கு. சரி, வரவேற்கலாம், கை தட்டலாம், நம்மளே welcome பண்ணலாம், அது எந்த மாற்று கருத்து. ஏன்னு சொன்னால் மக்களுடைய அந்த எதிர்ப்பு போராட்டத்துக்கு மனசு இறங்கி இவர் வந்து கடிதம் எழுதியிருக்காருன்னா ஒரு welcome பண்ண வேண்டிய விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி வந்து பரந்தூர் விமான நிலையத்தை விரிவாக்கத்துக்காக பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அபகரித்து அவங்க வந்து தனியார் அதானி நிறுவனம் வந்து விமான நிலையம் திறக்கிறாங்க. அதுக்காக விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கும் ஒரு கடிதம் முதல்வர் எழுதினார்னா இதை நம்ம வரவேற்கலாம். அதுக்கு ஏன் எழுதலை?
ம்.
ஏன்னு சொன்னால் அதானி வந்து தெரிஞ்சு பல ஆயிரம் கோடி இவங்க வாங்கியிருக்காங்க, தெரியாம பல ஆயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. நமக்கு இல்லை, அமெரிக்காவில் வெட்ட வெளிச்சமாக தமிழ்நாட்டினுடைய ஊழல் பண்ண விஷயம் அமெரிக்காவில் வந்து சந்தி சிரிக்குது, புரியுதுங்களா? இது தேவையா? சரி, இவங்க என்ன சொல்றாங்க? இப்போ திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில் முக்கியமாக அங்கம் வகிக்கக்கூடியது திமுக. இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தலைமை யார்? காங்கிரஸ். ராகுல் காந்தி பாராளுமன்றத்தை கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. அதானியுடைய அக்கிரமங்கள், அதானியை கைது பண்ணுங்க, மோடி தான் இவரை காப்பாத்துறாருன்னு சொல்றாரா இல்லையா? சரி, இவர் ராகுல் காந்தி சொன்னதை வழிமொழிஞ்சு தமிழக முதல்வர் ஒரு அறிக்கை அதானிக்கு எதிராக விட்டு இருப்பாரா? அன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஊடகவியலாளர் கேட்குறாங்க அதானியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
இல்ல
பாக்குறீங்களா?
பார்த்தேன்.
டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த அதானி விஷயத்தை பத்தி பேசும்போது அவர் என்ன வீட்டில் உட்காந்துக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம இருக்காரு, எதுனா அறிக்கை விடுவாருன்னு சொல்றாரு. இதுதான் ஒரு முதல்வருக்கு அழகான சொல்லாடலா?
ஏங்க என்னன்னா சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
ஏங்க என்னங்க நொன்ன?
அவர் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நான் எல்லாம் போய் முதலமைச்சரை நான் போய் பார்க்கணுமா சந்திக்கணுமா அப்படின்னு பேசினவர் தான் அவரு.
ஆமா, வயசானவர் என்னால முடியாதுன்றதுக்காக நான் போய் சந்திக்கணுமான்னு சொல்லியிருப்பாரு.
அந்த வார்த்தையை சொல்லல, அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் சொன்னார் சும்மா அவ கத்திரிக்காய் நினைச்சோம்.
நீங்க தவறா அப்படி நினைச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது?
சும்மா இருங்க.
ஐயா, இதுக்கு அவர் கடிதம் எழுதினவர் அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஏன் கடிதம் எழுதல?
இந்த பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டுக்கு தேவை, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து
தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லையா? அதானிக்கு தேவை.
அதான் தேவை.
அதானியுடைய உதவி, அதானியுடைய ஆதரவு திமுகவுக்கு தேவை.
இங்க பாரு, இங்க பாரு, சும்மா இருங்க.
அதனால நாங்க அதானி விஷயம் தலையிட மாட்டோம். நீங்க பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சி தானே திமுக. பாசிசத்தையும் பாஜகவையும் ஒரே நிலைப்பாட்டில் நாங்க வச்சு நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க, வரவேற்கிறோம். அப்ப பாசிசத்தையும் பாஜக ஒரே நிலைப்பாட்டில் வச்சு எதிர்க்கக்கூடிய நீங்க அதானி விஷயத்துல ஏன் சைலண்ட் மூட்ல இருக்கீங்க?
அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதாங்க அதானி. அதானிக்கு ஏர்போர்ட் அது ஒன்றிய அரசுடைய ஏர்போர்ட் அது.
அத பத்தி ஏன் வாயை திறந்து பதிலே சொல்ல மாட்டீங்க?
சும்மா இருங்க, தனியாருக்கு ஒப்படைச்சாச்சு.
என்ன சும்மா இருங்க. எதை
அதுதான் அது அவன் அந்த இது இப்ப ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த விமான நிலையம் கட்டுறதே அதானி குழுமம் தான்.
அதானி குழுமம் தான் சார் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு, அவங்க தான் சார் கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுறாங்க.
காரட்டே தான் அவங்க தான் அந்த விமான நிலையத்தை அவங்க தான் இது பண்றாங்க.
சரி, இப்ப நமக்கு விமானம் வெளிநாட்டு விமானங்கள் வந்து போகணுமா இல்லையா?
ஏன் இருக்கிற ஏர்போர்ட் பத்தாதா?
பத்தாவதுனால தானே கேட்கிறோம்.
ஏன் பத்தல? எங்க பத்தல?
ஏன் பத்தலைன்னா இங்க எத்தனை விமானம் வந்து இறங்குது ஏறுது, இங்க இடம் பத்தல, இடம் பற்றாக்குறைங்க,
ஏன் ஏறிட்டு தானே இருக்கு. டெய்லி ஆயிரக்கணக்கான பேர் வெளிநாட்டுல இருந்து வரான் போறான், என்ன நடந்துட்டு தானே இருக்கு.
இடம் பற்றாக்குறை இருக்கிறதுனாலதான் டெவலப்.
என்ன இடம் பற்றாக்குறை?
இங்க பாருங்க, மக்கள் யார் வேணாம், நான் எல்லாரும் கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆனா அத மக்கள் வானான்னு சொல்றாங்களே, அந்த விமான நிலையம்.
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்போ இவங்களுக்கு என்னன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் கலைஞர் பேர் வச்சுட்டாங்க. விமான நிலையத்துக்கு கலைஞர் பேர் வைக்கல. அதனால இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை திறந்து அது கலைஞர் நூற்றாண்டு விமான நிலையம்னு வச்சுட்டாங்க, வச்சுருவாங்க. இவங்க கலைஞர் பேர் வைக்காத இடம் எது தெரியுமாமா? சீக்காது. உண்மையில எது தெரியுமா? கழிப்பிடங்களுக்கு மட்டும்தான் கலைஞர் பேர் வைக்கல.
மத்த எல்லாத்துக்குமே பேர் இருக்கு, அவங்க பேர் இருக்கு.
சும்மா இங்க பாருங்க தான்,
கரெக்டா இல்லையா சொல்றது?
கரெக்ட் தான்.
நீங்க இந்த மாதிரி இது உங்களுக்கு வந்து இது சின்ன புத்தி வேண்டாம். ஒரு பேர், அப்புறம் இதுக்கு பேர் என்னவா?
என்ன சின்ன புத்தி வேண்டாம்.
அவரை வந்து நீங்க அப்படி இப்போ ஒரு இதை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? கக்கூசுக்கு தான் பேர் வைக்கல என்னன்னா, ஏங்க எங்க ஆட்சி நடக்குது, எங்க தலைவருக்கு நாங்க பேர் வைக்கிறோம், உங்க ஆட்சி வரும்போது நீங்க வைங்க, சும்மா இருங்க.
நான் கேட்கிறேன், ஒரு முதல்வராக இருந்த அண்ணே நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீங்க வைங்க, நீங்க வைங்க. நான் என்ன சொல்றேன், அவர் முதல்வராக இருந்தாரு, அவர் தமிழுக்கு நிறைய தொண்டாற்றி இருக்காரு. நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, அதெல்லாம் உண்மையா கூட இருக்கட்டும், நம்ம வேணான்னே சொல்லலை. ஆனாலும் அவர் இறந்த பிறகு கட்டதுக்கெல்லாம் ஒரு பேரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு? என்ன வலிக்குது? நாங்க வைக்கிறோம்.
வேற நிறைய பேர் தமிழுக்காக பாடுபட்டிருக்காங்க, அவங்க பேர்
யார் என்ன
தமிழுக்காக யார் பாடுபட்டா, யாரெல்லாம் பாடுபட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
வச்சிருக்கலாம்ல.
தமிழுக்காக பாடுபட்டாங்க, நீ கூட தான் தமிழ்ல பேசுற.
ஏன் பெரியார் பேர் கூட வைக்கலாம், ஏன் கலைஞர் பேர் வைக்கிறீங்க?
அது ஏன் உங்களுக்கு என்ன? நாங்க யார் பேரை வச்சோம்னா, நாங்க யாரை விரும்புறோமோ அவங்க பேரை தான் வைப்போம். புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்து பேரையும் வைக்க முடியாது.
நீங்க விரும்பினா எல்லாருமே விரும்பணும்னு இல்லல்ல.
ஏமா இங்க பாருமா, நாங்க எங்க ஆட்சி நடக்குது, எங்க தலைவருடைய பேரை நாங்க வைக்கிறோம்.
அன்பழகன் பேரை வைங்க,
நாளைக்கு அது எங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லத்தா. நாங்க எங்க கேட்டோம், நீங்க இங்க பாருங்க,
செய்ய மாட்டேன்றீங்க, அதனால சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். நீங்க செஞ்சீங்கன்னா நாங்க சொல்ல போறது இல்லை.
நீங்க சொல்லுங்க, சொல்லாம போங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இது வந்து கலைஞருடைய நூற்றாண்டு, அதனால அவருடைய பேரை நாங்க வச்சிருக்கோம்.
கலைஞருக்கு பேனா வைக்கிற செலவு வைக்கிறீங்க, நீங்க என்ன வாஸ்து சரியில்லைன்னு தள்ளி போட்டீங்களா?
அது வாஸ்து சரியில்லை, எல்லாம் அங்க மீன் வாஸ்து மீனா இருக்கு, அதனால வைக்கல.
இல்ல திராவிட மாடல்ல வாஸ்து பாக்குறீங்களா?
ஏங்க நீங்க கொஞ்சமாவது மனித நேயத்தோட பேசுறீங்களா? ஏன் மனித நேயத்தை வித்துப்பட்டு வந்து பேசுறீங்க?
மனிதநேயமற்ற செயல
இப்ப நாங்க சொன்னோமா இப்ப அங்க வைக்க போறோம்னு இப்ப சொன்னோமா?
இல்லை. நீங்க வந்து அவசரப்பட்டது பார்த்தா உடனே வந்து அது 100-200 கோடி ரூபாய் செலவு பண்ணி பேனா வைக்கிறேன்னு சொன்னீங்க கலைஞருக்கு, சொன்னீங்களா இல்லையா?
சொன்னாங்க.
இப்போ திடீர்னு அதை கடப்பில் போட்டீங்க, அது வாஸ்து சரியில்லையா? ஏன்னா அந்த பேனா வைக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது தான் செந்தில் பாலாஜியை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. அதுக்காக வந்து சரி இந்த நேரம் வச்சது சரியில்லை, நமக்கு நேரம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை, அதனால வந்து தள்ளி வச்சுட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறோம்.
பரவாயில்ல, நாங்க 26ல கண்டிப்பா எங்கேயோ ஒரு இடத்துல பேனா செலவு வைப்போம்.
எங்க
நான் கூட என் காசு செலவு பண்ணி என் காசுல கூட நான் பேனா செலவு வைப்பேன் ஐயா எங்க தலைவருக்கு. அதுல என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? நான் வைப்பேன்.
அது உங்க செலவில் வைக்கிறது நான் கேள்வியே எழுப்ப முடியாது.
அப்புறம் என்ன விடுங்க,
ஏன் அண்ணா அறிவாலயத்தில் போய் வச்சிங்க, திருச்சி மாவட்டத்துக்கு வைங்க, அது கடலுக்குள்ள எல்லாம் வைக்கணும்னு சொன்னா அதுதான் கேள்வி வரும்.
எங்க வேணாலும் வைப்போங்க, எங்க வேணாலும் வைப்போம். நாங்க கடலுக்குள்ள கூட வைப்போம், கடலுக்கு அடியில கூட வைப்போம். அது ஏன் கடலுக்கு பக்கத்துல கடலுக்கு பக்கத்துல என்ன இருக்குது?
அரசு பணத்துல
போர்ட் இருக்கு. அங்க எல்லாம் போர்ட்ல வந்து மீன் எல்லாம் வராதா? இங்கதான் மீன் வருமா? அங்க வராது.
ஏன் போட்டால எத்தனை மக்கள் பயன்படுறாங்க, இந்த பேனால யாருங்க பயன்பட போறாங்க?
அப்புறம் என்ன, பேனாலனால பயன்பட்டது தமிழகத்து மக்கள், நன்றி கெட்ட மக்கள். நீங்க முதற்கொண்டு அந்த பேனாவால தான் நீங்க அனுபவிக்கிறீங்க இந்த இடஒதுக்கீடுல 4% இடஒதுக்கீடு.
என்ன இருக்குது?
என்ன
சும்மா இருங்க, என்ன சும்மா இருங்க?
சும்மா இருங்கண்ணே.
4% இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு?
இந்த சமுதாயத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை ஏமாற்றிய மிகப்பெரிய துரோகி தான் கலைஞர் தான். நான் வரலாறு அப்படி பேசணும்னு சொன்னா அப்புறம் ஆடிடுவீங்க அப்புறம்.
ஆமா ஆமா, ஆடி வரும், இந்த ஐப்பசி வரும் வரும்.
ஆமா ஆமா, வரிசையா பேசுவேன், நான் வரிசையா பேசுவேன்.
சரிங்க, இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நிறைய விஷயங்கள் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சி வந்தமைக்கு நன்றி.